சிவா அயலி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வர்மாவை பார்த்தோம்னா சிவா, அயலி, அதுக்கப்புறம் விக்ரம் மூணு பேரும் கையங்களமாக பிடிச்சிருந்தாங்க. அப்போ தான் வந்து உண்மை தெரிய வருது. வர்மா கிட்ட அயலியோட அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வருது. இதனால விக்ரம் வந்து வர்மா கிட்ட இருந்து இருக்கிற அயலியோட அம்மாவை எப்படி காப்பாற்றி அயலிகிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் தான் காட்டுறாங்க. அப்போ எங்கே பார்த்தோம்னா வர்மா வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, அந்த பொருள் மட்டும் என் கைக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்கள் யாரையும் நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் அந்த பொருள் கிடைக்கலன்னா அவ்வளோதான், உங்கள் எல்லாருடைய கதையை முடிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். அதிகாரியை சேர்த்து தான் அவர் உட்பட எல்லாருடைய கதையை முடிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ஆனால் அந்த அளவுக்கு விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பொருள் என் கைக்கு கிடைச்சிருந்தா நினைக்கிறேன். சரி, அதுக்குன்னு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்துதான் எங்கள் அயலி சிவாவும் தான் காட்டுறாங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இவனை விட்டு வைக்கக்கூடாது, நம்ம களத்தில் இறங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ அந்த நேரத்தில் விஜயகுமாருக்கு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டலாம்னு சொல்லிட்டு விஜயகுமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ விஜயகுமார் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் உடனே உடனடியாக வந்து வேலையில் இறங்கிறாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கும்போது, இல்லை சார், இங்கே இந்த அளவுக்கு வந்து வர்மா ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கிறான், அது மட்டும் இல்லாமல் ரெண்டோருடைய கதையும் முடிக்க வர செய்துட்டான், இப்படியே விட்டுட்டு இருந்தாக்கி ஒவ்வொருத்தருடைய கதையும் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே விஜயகுமார் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்பட வேண்டாம், நம்ம ஆள் ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அயலி சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா விக்ரமை பற்றி சொல்கிறாங்க. அப்போ விக்ரம்னு பார்க்கும்போது ஆக்டர் பப்ளுவை தான் வந்து விக்ரம் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து அங்கே வரவழைச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து சீனியர் போலீஸாக அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவரை பற்றின எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க. நம்ம நினைக்கிறத விடையும் அவர் ரொம்பவே வந்து அதாவது சரியாக வந்து வேலையை செஞ்சு முடிப்பார், அவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா போற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே வந்து சில பேரை காப்பாற்றிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி காப்பாற்றும் போது அவர் குழந்தையவே பணயமாக வச்சிருக்கிறாரு. அதனால அவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் வந்து சில பிரச்சனைகள் வந்து அவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க. இதனால தன்னுடைய பொண்டாட்டி பொ பிள்ளைங்க தான் வேணும்னு சொல்லிக்கிட்டு அவர் இந்த வேலையை விட்டுட்டே போயிட்டாரு. இப்போ நான் கேட்டுக்கிட்டதுனால தான் அவர் இப்போ வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இப்படி அவரை பற்றின கதையெல்லாம் சொன்னதுமே அப்போ அயலி சிவாவுக்கும் ஒரு நம்பிக்கை வந்துடுது. அடுத்தங்க பார்த்தோம்னா விக்ரமை தான் காட்டுறாங்க. அப்போ விக்ரம் வந்து அவங்க சொல்றாங்க, ஐயோ எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வர்மா வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன சார் இப்படி சொல்றீங்க, இதெல்லாம் வந்து நம்ம அடக்க முடியுமா, என்னை தயவு செய்து என்னை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வர்மாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ மட்டும் நீங்கள் என்னை அனுப்பலைன்னா விட்டால் இங்கேயே நான் போயிடுவேன், அது ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படின்னு விக்ரம் வந்து அப்படியே நடிச்சிட்டு இருக்கவும் உடனே வர்மா வந்து ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க, நீ அவனை அழைச்சிட்டு போடா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்களும் பார்த்தோம்னா அவங்க விக்ரமா அழைச்சிக்கிட்டு பாத்ரூமுக்கு வரும்போது அப்போ அயலி சிவாவும் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துதான் வந்து விக்ரம் வந்து ஆக்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா தான் கூட வந்திருக்கிற வர்மாவோட ஆளை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கியிருந்தாங்க. அவர் அப்படியே கீழே விழுந்து தூங்கிறவும் அப்போ அயலி சிவாவும் வந்துருந்தாங்க. வந்ததுமே அப்போ விக்ரம் கிட்ட சொல்றாங்க, நாங்களும் வந்து இந்த மாதிரிக்கு அண்டர் கிரவுண்டு போலீஸ் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க மூணு பேரும் வந்து ஒன்று சேர கை கோர்த்துருந்தாங்க. எப்படியாவது வர்மாவை கையங்குளமாக பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போதே அப்போ வந்து வர்மாவோட ஆள் ஒருத்தர் அங்கே இருந்தாருல, விக்ரம் போட்டு அடிச்சாங்களே, அந்த ஆளோட ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தோம்னா சிவா வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. போட்டுக்கிட்டு வர்மாவோட ஆள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிக்கு மாறு வேஷத்தில் வராங்க. அப்போ வந்து அவங்க விக்ரமோட கையில் தலையில வந்து அந்த பொருளை வச்சு அப்படியே கூட்டிட்டு வரவும் அப்போ வர்மாவும் வந்து தன்னுடைய ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தாங்க. ஆனால் அது சிவா தான் வந்திருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் விக்ரம் வந்து ஐயோ எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னையா உனக்கு ஒரு வேலையே இல்லையா, ஏதாவது ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே இருக்குமா அப்படின்னு வர்மா சொல்லவும் சரி நீ போய் இவனை போய் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லவும் இல்லைன்னா இங்கேயே வாமிட் பண்ணிட போற அப்படிங்கும்போது அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா விக்ரம் கூட இன்னொருத்தர் வராங்க. உடனே வந்து அவங்க ரெஸ்ட் ரூமுக்கு வந்ததுமே அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருந்தாங்க. அப்புறம் பார்க்கும்போது அயலி வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்மாவோட ஆள் மாதிரிக்கு அவங்களும் நடிச்சுக்கிட்டு அங்கே வராங்க. அப்போ உடனே வந்து விக்ரம் சொல்றாங்க, நம்ம நம்மளுக்கு கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, இதுக்குள்ளேயும் வர்மாவும் நம்ம சுற்றி பிடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சிவா வந்து ஏற்கனவே வந்து வர்மாவோட ஆள் மாதிரிக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கும்போது அப்போ அயலி அங்கே வந்துடவும் அயலி கண்ணை காட்டுறாங்க, நான் தான் அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டணவும் உடனே வந்து மூணுருமே வந்து பார்த்தோம்னா மேடைக்கு போறாங்க. மேடைக்கு போனதுமே எதுக்குடா அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்மா கேட்கவும் கரெக்டாக பார்த்தோம்னா அவங்க மூணுருமே வந்து வர்மாவை சுற்றி வளைச்சிருந்தாங்க. சுற்றி வளைச்சது மட்டும் இல்லாமல் அந்த பொருளை வச்சு வர்மாவை மடக்கிறதாங்க. இதனால வர்மாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்ததாக பார்த்தோம்னா வர்மாவை அவங்க கைங்களுமா பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் அதிகாரியும் பொது ஜனங்க எல்லாருமே வந்து அவங்க மூணு பேருமே சேர்ந்து காப்பாத்திருந்தாங்க. இதனால வர்மாவையும் அவங்க ஆட்கள் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கபிலன் மட்டும் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு போயிருந்தாங்க. அப்போ உடனே கபிலன் வந்து மறைஞ்சிருந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளை நம்ம அவங்க கிட்ட மாட்டாம போனோமே, அவங்க கிட்ட மாட்டி இருந்தோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா வர்மாவை பிடிச்சிட்டு போய் அவங்க போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப அயலி சிவாவும் அவங்க முகத்தை வந்து வர்மாவோட முகத்துல வந்து அவங்க வந்து துணி கட்டி வச்சிருந்தாங்களா அது வந்து எடுத்துட்டு பாக்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவர் அந்த ஹோட்டல்ல வந்து இருந்தாரு அவர்லாம், அப்ப இவர் தான் வர்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடையவும் அப்ப அயலி சிவாவும் தனியா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆளு தான் வர்மாவா, இவன் வருமானம் தெரியாம இவங்கிட்ட எல்லாம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தோம், அப்போ ஜனங்களோட ஜனங்களா இவன் இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவனை சும்மா விடக்கூடாது, இவனை மட்டும் இப்ப அடிச்சோம்னா நம்மளுக்கு பல உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா விக்ரம், விஜயகுமார், அயலி சிவா அவங்க நாலு பேரையும் தான் காட்டுறாங்க. அப்போ இவங்க நாலு பேருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விக்ரம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவனுக்கு பின்னாடி நிறைய வந்து அதாவது இவன்கிட்ட வந்து நிறைய உண்மைகள் வாங்க வேண்டியது இருக்குது, இவனால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயகுமார் பார்த்தோம்னா அயலியோட அம்மாவையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் வந்து இவனால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ விக்ரம் வந்து யாருன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அயலியோட அம்மாவை பேரை சொல்லதுமே கேட்டதுமே விக்ரமுக்கு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ விக்ரம் சொல்றாங்க, கண்டிப்பா அவங்களுடைய கதை வந்து முடிஞ்சிருக்காது, அவங்க உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அயலி சிவா விஜயகுமார் இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ விக்ரம் சொல்றாங்க, ஆமா அவங்க உயிரோட தான் இருக்கணும் அப்படிங்கும்போது எப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்க உயிரோட கிடையாது அப்படின்னு விஜயகுமார் சொல்லும் போது இல்ல அவங்க உயிரோட தான் அவன் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப அயலிக்கு சிவாக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்ப அயலி வந்து விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சார் சொல்றீங்க, எங்க அம்மா உயிரோட தான் இருப்பாங்களா அப்படிங்கும்போது ஆமா எனக்கு வர்மாவை பத்தி நல்லாவே தெரியும், இந்த மாதிரிக்கு இருக்கப்பட்டவங்களெல்லாம் வந்து அவன் கதையை முடிக்க மாட்டான், ஏன்னா எந்த சூழ்நிலையாவது தான் உயிரை வந்து காப்பாற்றிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்கள வச்சு அவன் பிளாக்மெயில் பண்ணுவான், அதனால இவங்க உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படி எங்கள் அம்மா எனக்கு உயிரோட கிடைச்சிட்டாங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது சார் அப்படிங்கும்போது நீ கவலைப்படாத அயலி, கண்டிப்பாக உங்கள் அம்மா உயிரோட தான் இருப்பாங்க, நம்ம கண்டிப்பாக வந்து அவங்கள காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ விஜயகுமார் சொல்கிறாங்க, இதை நான் கொஞ்சம் கூட இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ விக்ரம் பார்த்தோம்னா அவங்க நேராக வர்மாவுக்கு வந்து வராங்க. அதே மாதிரிக்கு அயலி சிவா அவங்களும் வராங்க. மூணுருமே பார்த்தோம்னா வர்மாவை வளைச்சு பிடிச்சிட்டு அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிக்கு இந்த பொருளெல்லாம் நீங்கள் எங்கெங்கே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேள்வியாக அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அயலியோட அம்மா ஃபோட்டோவை வந்து விக்ரம் வந்து காட்டுறாங்க. ஆமாம் இவங்களை பற்றி அப்படின்னு சொல்லும் போது இவங்களை பற்றி சொல்லணுமா அப்படின்னு வர்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடவும் அப்புறமா பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. இவங்க உங்ககிட்ட உயிரோட தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பரவாயில்லையே அதை கூட இவ்வளோ சீக்கிரமா கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் இது கிட்டதுமே அயலி சிவாவும் அப்படியே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப எங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே விக்ரம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்கள உயிரோட இருக்கிறாங்கன்னா அவங்கள எங்க வச்சிருக்குன்னு சொல்லு அப்படிங்கும்போது அப்படியா அப்போ அவங்க உயிரோட கிடைக்கணும்னா என்ன விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. என்னை விடவும் செய்யணும், அதே நேரத்துல அந்த பொருளை என் கைக்கு கிடைக்கணும், அப்படி மட்டும் தந்துட்டீங்கன்னா நான் அவங்கள விட்டுருது அப்படின்னு சொல்லவும் இதை வந்து அந்த மாதிரிக்கு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க வர்மா. இதை கெட்டதுமே அயலி வந்து பார்த்தோம்னா விக்ரம் வந்து அவங்க வர்மாவை போட்டு அடிக்கும் போது தடுக்கிறாங்க. சார் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் தனியா வாங்கன்னு சொல்லிட்டு விக்ரமா அழைச்சிட்டு போகவும் அப்போ வர்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா நம்மளை வந்து எப்படியாவது விட்டுருவாங்க அப்படின்னு. ஏன் அயலி என்னை தனியாக அழைச்சிட்டு வந்து அப்படின்னு விக்ரம் கேட்கும்போது இங்கே பாருங்க சார், எங்கள் அம்மா இல்லாமல் நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், எங்கள் அம்மாவுக்காக தான் நான் இந்த வேலையில நான் சேர்ந்தேன், ஆனால் எங்கள் அம்மா இப்போ உயிரோடு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சுது, எங்கள் அம்மா உயிரோடு எனக்கு வேணும் சார் அப்படிங்கும்போது சரி எனக்கு கொஞ்சம் அவகாசம் கூட அப்படிங்கும்போது இல்லை அவன் போக்கிலே போய் நம்ம வந்து எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கும்போது நீ இப்போ என்ன சொல்கிற, அவனை விட சொல்கிறியான்னு கேட்கும்போது ஆமாம் சார் அவனை விட மாதிரிக்கு விட்டு எங்கள் அம்மாவை எப்படியாவது இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம், இல்லைன்னா அவன் கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மா இருக்கிற இடத்த அவன் சொல்ல மாட்டான் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே விக்ரம் வந்து அயலிக்காக உதவி பண்ணுவாங்களா, ஏன்னா வந்து வர்மாவை அவங்க வெளியே விட்டாதான் தன்னுடைய அம்மாவை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு அயலி வந்து அவங்க விக்ரம் கிட்ட வந்து ஹெல்ப் மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இதுக்கு விக்ரம் வந்து என்ன முடிவு எடுப்பாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா வர்மாவை வந்து வெளியே விட்டாக்கி பல பிரச்சனைகள் வரும், அதுக்கப்புறமா அவனை பிடிக்க கூட முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால அயலி வந்து என்ன மாதிரிக்கு ரிஸ்க் எடுக்க போறாங்க, தன்னுடைய அம்மாவுக்காக அவங்க என்ன மாதிரிக்கெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.